இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் ரூபா நம்ம கேட்டுருக்கோம்.
சரிங்கண்ணா,
5000, 10,000, 20,000, 30,000 அப்படியெல்லாம் நம்ம என்னைக்கு குறைக்க மாட்டோம். 3.5 லட்சம் ரூபா கேட்ட வண்டியை ஃபிளாட்டாக 1 லட்சம், வெறும் 2.5 லட்சம் ரூபா கொடுங்க.
ரொம்ப நீட்டாக இருங்க உங்க.
ஓட்டி பழகிறதுக்கு ஏதாவது லோ பட்ஜெட் வண்டிங்க, சரிங்களா? இது வந்து 50,000 60,000லாம் கிடையாது. வெறும் 39,999 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய் கேட்குது. யாராச்சும் ஒரு கஸ்டமர் 25,000 ரூபா தான் என்கிட்ட பணம் இருக்குது, ஒரு 50,000 ரூபா லோன் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ல வந்து கஸ்டமருக்கு, I mean 1000 watts YouTube channel இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்ற கஸ்டமருக்கு 50,000 ரூபா லோன் பண்ணி கொடுத்துட்றேங்க. 25,000 ரூபா கட்டுங்க போதும். ஒவ்வொரு காரும் ரேட்டு முடிஞ்ச வரைக்கும் ரீசனபிளாக எடுக்கிறோம், ரொம்ப ரீசனபிளாக கொடுக்குறோம். ரொம்ப ரேட் வச்சு வச்சு எல்லாம் கொடுக்குறது கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் இதோட உங்களுக்கு வண்டி கம்மியாக வேணும் அப்படின்னா அடிபட்ட வண்டி, வேலை பார்த்த வண்டி, இந்த மாதிரி வண்டியெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். பட் அந்த மாதிரி வண்டிக்கு நாங்கள் என்றைக்குமே போகிறது கிடையாது. நம்ம கொடுக்குற வண்டி என்னைக்கு தரமாக இருக்கும்னு நம்ம முடிவு பண்ணி வச்சு தான் ஒவ்வொரு வண்டியும் நீங்கள் செக் பண்ணுறத விட நான் செக் பண்ணி தான் ஒவ்வொரு வண்டியும் நான் எடுப்பேன். ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் 1.75 லட்சம் போயிட்டு இருக்குங்க. நம்ம அவ்வளோவெல்லாம் கேட்கல, வெறும் 1,25,000 ரூபா, 1.25 லட்சம், 1,25,000 ரூபா. அது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1000 வாட்ஸ் யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர் அனைவரும் யார் வந்தாலும் அவங்களுக்கு 1,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ HARSHA CARS owner நம்மோட இருக்காரு. நான் வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம், நல்லா இருக்குங்க
ஓகேண்ணா, இப்போ வந்து என்னென்ன மாதிரி கார்ஸ் அப்டேட் பண்ணிருக்கீங்க? போன ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா?
சார். உங்கள் சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே பயங்கரமான ரெஸ்பான்ஸ் தான். எல்லாமே கொஞ்சம் நீட்டாக போயிட்டுருக்குங்க. இப்போ புது புது அப்டேட் கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இந்த வண்டியெல்லாம் நீங்கள் நம்ம பார்த்தலாம். லோக்கல் நம்பரில் ஃபிகோ ஒன்று கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, லோக்கல் நம்பர்லேயே கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
சூப்பர். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் நிறைய பேர் கார் கேட்டிருந்தீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா கார்ஸும் அப்டேட் பண்ணி வச்சிருக்காரு. வீடியோக்குள்ள போயிட்டு என்ன மாதிரி காசு வச்சிருக்காங்க ஃபுல்லாக பார்ப்போம் முடியும். நீங்கள் பண்ணுற பிசினஸை நம்ம யூடியூப் சேனலில் ப்ரொமோட் பண்ண நினச்சிங்கன்னா, அதாவது விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தில் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அது போக நீங்கள் யூஸ்டு கார் டீலராக இருக்கீங்க, உங்கள் கார் நீங்கள் சேல் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ.
சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியண்ட்டு. நம்ம லோக்கல் நம்பர் கோயம்புத்தூர் நம்பருங்க.
இப்போ கோயம்புத்தூர் நம்பரு.
ஆமாம், வண்டி நம்பர் 6577.
சூப்பர். ஆ
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டு கவர் எல்லாமே போட்டிருக்கு.
ஓகேண்ணா.
4 டயர் ஒரு 60-70% கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குங்க.
எஸ் லைவ்
மற்றபடி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி ஒரு லிட்டருக்கு 22 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும்.
ஓ 22 கிடைக்கும். Super super.
ஆமாம், வண்டியில் ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லி எதுவுமே கிடையாது. Full and full original body லைனில் இருக்குது.
S ஒரிஜினல் பால் லைன்ல இருக்கு. சூப்பர்ண்ணா.
ஆமாங்க,
எஸ் லைவ் உங்களுக்கு பார்த்துக்குங்க. நாங்கள் எந்த மாதிரி காமிக்கிறோம் சேம் அதே மாதிரி தான் இருக்குங்க. இப்போ ஆக்சுவலி இப்போ வந்து மழை பெஞ்சு முடிஞ்சிச்சு. உங்களுக்கு அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கங்கே ட்ராப் ட்ராப்பாக இருக்கும். இன்டீரியர் பார்த்துலாம் அப்படியே உங்களுக்கு.
பார்த்தலாம்.
சார் இன்டீரியர் பாருங்க.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், central lock, AC.
சரிங்கண்ணா. ஆ, AC cooling condition எப்படிங்கண்ணா வண்டியில்?
அதான் நான் எப்போ சொல்லுவேன்ல, சில்லுன்னு நம்ம ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி கூலிங்காக இருக்கும் வண்டி.
சரி, உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்துங்க. செட்டில் ஒர்க்கிங் கண்டிஷனுங்களாண்ணா?
பக்கா வரைக்கும் செட்டெல்லாம்.
ஓகே ஓகே, சூப்பர். வண்டி பார்த்தீங்கன்னா லெதர் சீட் ரொம்ப நீட்டாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டுப்பா உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு.
ஆமாங்க, ஃப்ரெஷ்ஷாக போட்டுருக்கு. நான் அன்யூசேஜ் சீட் தான் எல்லாமே.
சூப்பர்ண்ணா. நம்ம 1000 சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர்ல பண்ணி தர போறீங்க பைக்கில்?
இந்த வண்டிக்குங்களா?
ஆ
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் ரூபா நம்ம கேட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா.
5000, 10,000, 20,000, 30,000 அப்படியெல்லாம் நம்ம என்னைக்கு குறைக்க மாட்டோம். 3.5 லட்ச ரூபா கேட்ட வண்டியை ஃப்ளாட்டாக 1 லட்சம், வெறும் 2.5 லட்ச ரூபா கொடுங்க. 2014 கோயம்புத்தூர் நம்பர், 2 ஓனர், 10,000 ரூபா கிடையாது, ஃப்ளாட்டாக 1 லட்சம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்க் லோனோ பிரைவேட் லோனோ எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமர் வரைக்கும் ஈஸியாக லோன் மூவ் பண்ணி கொடுத்துட்றேன். சரிங்களா? அதர் டிஸ்ட்ரிக்னா கொஞ்சம் பேங்க் லோன் தான் போட்டாகணும். ப்ரைவேட்டில் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ட்ரை பண்ண முடியும் அது பண்ணி வாங்கி தந்துடுறாங்க. இப்போ இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 1000 வாட்ஸ் யூடியூப் சேனல் இருந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வியூ பண்ணி நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறீங்க, நேரடியாக வந்துருங்க. அவங்களுக்கோசரம் இந்த ஸ்பெஷல் ஆஃபர் 1 லட்சம் பண்ணிக்கிறோம். உங்களுடைய ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்ரு, இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோவை நீங்கள் எவ்வளோ தூரம் ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை நம்மளுக்கு முழுசாக ஆதரவாக கொடுங்க. கண்டிப்பாக இதை விட மிக மிக ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபர் என்ன பண்ணி கொடுக்க முடியும், பண்ணுவேன் கண்டிப்பாக. கமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக போட்டிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ் போட்ட ஒவ்வொருத்தையும் நான் படிச்சிருக்கேன், அவங்களாம் மறக்கவே மாட்டேன் என்றைக்குமே. சூப்பராக எல்லாமே ரிவ்யூ பண்ணீங்க. அந்த நானும் ஆஃபர் வீடியோ பார்த்தீங்கன்னா 653 கமெண்ட்ஸ் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட கிடையாதுங்க. உண்மையாலுமே தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு மட்டும் நான் சொல்ல, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, சவுதி ஏகப்பட்ட வெளிநாட்டுல எனக்கு ஏகப்பட்ட கால் சொல்றது. அவங்ககிட்ட நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் பேச முடிஞ்ச வரைக்கும் நான் பேசிக்கிறேன். ஒன்று ரெண்டு என்னால் பேச முடியாது, எனக்கு மிந்தி மாதிரி கிடையாது, ரொம்ப கால்ஸ் வருது. இருந்தாலும் என்னுடைய வேலையை நான் பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணுறேங்க. அப்படி என்னால் அட்டன் பண்ண முடியாது, நீங்கள் வாட்ஸ்அப்பில் லைன் பண்ணி கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுவேன்.
ஓகே, இந்த வெஹிக்கிள் என்ன மாடல்ண்ணா?
அடுத்து நம்ம பார்க்குற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் பல்ஸுங்க, RXZ.
ம்,
இதுதான் வந்து டாப் எண்ட் மாடல். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ABS, air bag, alloy wheel, push start button, auto climate control, alloy எல்லாமே வந்துடும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் ஓனர், TN 45 Trichy registration வண்டிங்க. Full and full company service record. வெறும் 82,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்ஜின் வந்து சீல்டு இன்ஜின். இன்ஜினை பொறுத்தவரைக்கும் என்னைக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, 100% கண்டிஷன் இருக்க வண்டினா அந்த கண்டிஷனில் அந்த வண்டி இருக்குங்க. அதே மாதிரி ஏசிலேருந்து எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனு. சைடு மிரர்லாம் பார்த்தீங்கன்னா பவர் மிரர் தான். உள்ள பட்டன் அமுத்தினாலே அதுவே ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும் அந்த டைப்பில்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. இந்த வண்டி இன்டீரியர் பார்த்தலாமா அப்படியே?
வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சும்மா நீட்டாக லக்ஸரியாக நல்லா லெதர் சீட் கவர் போட்டு இன்டீரியர் பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ, ஏசி கூலிங் கண்டிஷன் செட்டில் எப்படிங்கண்ணா?
அதான் என்னைக்குமே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி சும்மா கூலிங்காக சில்லுன்னு இருக்கு வண்டி.
சூப்பர்ண்ணா, சூப்பர். அப்படியே பார்க்கலாம், லைவாக பாருங்க, ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பாடி ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறதே கிடையாது. Full and full original body line. ஒரு பேஸ்ட் கூட வண்டியில் கலையே கிடையாதுங்க.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா, சூப்பர். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குண்ணா எல்லாத்துக்குமே?
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்குங்க.
அப்படியே லைவாக உங்களுக்கு பாருங்க. டிக்கி ஸ்பேஸ் அப்படியே காமிக்கிறவங்க பாருங்க.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி வந்து அன்யூஸ்டு ஸ்டெப்னி. இன்னும் கவர் கூட எடுத்து யூஸ் பண்ணல, தெரியுதுங்களா? உள்ள ஸ்பேனரு, ஜாக்கி இதெல்லாம் கவர் கூட கிளிக்காம அப்படியே வச்சுக்கிறாங்க.
இப்போ இந்த அளவுக்கு நீட்டாக இருக்கா?
வண்டி அந்த அளவுக்கு யூசேஜ் கம்மியான வண்டிங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர். சரி, லைவாக உங்களுக்கு பார்த்துங்க. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்காங்க, குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அவ்வளோ நீட்டாக மெயின் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு என்னென்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா நம்ம கோட் பண்ணுறாங்க.
சரிங்கண்ணா.
இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் நான் பண்ணணும்னு சொல்லி 4 டயர் பிராண்டட் டயர் நான் உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றேன். இது வந்து 1000 வாட்ஸ் யூடியூப் சேனலுக்கு சொல்ல இந்த ஸ்கீம் 4 புது டயர் போட்டு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னைக்குமே வந்து விலை ரொம்ப கம்மியாக கிடைக்குன்னு சொல்லி நம்ம வண்டி விற்கிறது கிடையாது. வண்டியோட தரமும் நல்லா இருக்கணும், விலை குறைவாக இருக்கணும். அந்த ஒரு கான்செப்ட் நம்ம போயிட்டு இருக்கோம். நீங்க எடுத்துட்டு போனாலும் மன நிறைவா திருப்தியா எடுத்துட்டு போகணும். அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டெத் சீப் கிடைக்கும் சொல்லி வண்டி கொடுக்கறது கிடையாது. அப்படியே கொடுக்க மாதிரி இந்த கண்டிஷன் இருக்குது, நீங்க இந்த செலவு எடுத்து பண்ணிக்கணும் நம்ம சொல்லித்தான் கொடுப்போமே தவிர இல்லாத இருக்கு நம்ம எனக்கு சொல்லி கொடுக்க கிடையாதுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் ஃபுல்லாக காரை சுற்றி காமிச்சு வண்டியில் இதுதான் இருக்குது நம்ம சொல்லி தான் என்றைக்குமே கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளை கார் எடுத்த அனைத்து கஸ்டமரே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ HARSHA CARSல போய் நீங்கள் கார் எடுங்கன்னு சொல்லி என் காதர் ஏகப்பட்ட பேர் சொல்லி சொல்லி தாட்டி விட்டுருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நம்மகிட்ட எடுத்த வண்டி நல்லா தரமாக இருக்குங்காட்டி அவங்க சொல்லிக்கிறாங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரே கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வேலம்பாளையத்தில் 4 தடவை வண்டி எடுத்திருக்காப்புல. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனியில் வேலை செய்றீங்க, கூட வேலை செய்யுங்க எல்லாம்.
இந்த வீட்டில் என்ன மாடல்ண்ணா?
ஆக்சுவலாக வந்து ஓட்டி பழகிறவங்க ரொம்ப வண்டி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வண்டி நாங்கள் இறக்கிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி 800, ரெண்டே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது வண்டியில். வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்கும், 4 டயர் ஆஃப் கண்டிஷன், இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷன் இருக்கு. சீட்டு கவர் உள்ள போய் பார்த்துக்க லைவா எப்படி இருக்குன்ட்டு.
சரி, லைவாக உங்களுக்கு பாருங்க. நீங்கள் எப்படி பாடி கண்டிஷன் காமிச்சிடுறேன். அப்புறம் இன்டீரியர் பார்த்தலாமாண்ணா?
இன்ஜின் வந்து பாருங்க, பாடி நல்லா தெளிவாக தாங்க இருக்கு.
இன்டீரியர் நீட்டாக இருக்கு, நான் பார்க்கும்போது நல்லா இருக்கு. ஓகே ஓகே, அப்படி லைவாக உங்களுக்கு பாருங்க.
இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா புது பைக் கூட வாங்க முடியாது. செகண்ட் பைக் வாங்கினா கூட ஒரு 50,000 ரூபா தேவைப்படுது. வண்டியில பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி கிடையாதுங்க. இந்த டோர் க்ளோஸ் பண்ணும்போதே வண்டியோட பாடி எப்படி சவுண்டு கேட்கும், டக்கு டக்குன்னு அடிக்கிறது பார்த்தீங்களா? அது வந்து பாடி தெளிவாக தான் அந்த சவுண்டு கேட்கும் உங்களுக்கு.
ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதும், வண்டி ரொம்ப நீட்டாக இருங்க. உங்களுக்கு
ஓட்டி பழகிறதுக்கு ஏதாவது லோ பட்ஜெட் வண்டிங்க, சரிங்களா? இது வந்து 50,000 60,000 கிடையாது, வெறும் 39,999 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஓட்டி பழகிறதுக்கு செட்டான வண்டி. 10,000 செலவு பண்ணி வண்டி பேப்பர் கட் பண்ணி 5 வருஷம் ஓட்டிக்கலாம். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 1999 மாடல், 2 ஓனர். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணிட்டு வாங்க. 99944 45711. Sri Harsha cars, Karumarampalayam bus stop, Oothukuzhi road.
நீங்கள் வீட்டில் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறீங்களா? உங்ககிட்ட ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதுமானதுங்க. நீங்கள் வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 30,000 இருந்து 40,000 வரைக்கும் கண்டிப்பாக ஏர்ன் பண்ணலாங்க.
இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்னால அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம். இந்த பிசினஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லைங்க. 0% இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதுமானதுங்க. நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யார் வேணாலும் அந்த பிஸ்னஸ் ஜாயின் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாங்க. வீட்டில் இருந்தபடியே சேஃபாக ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக கண்டிப்பாக உங்களுக்கு இது அமையும். இந்த பிஸ்னஸில் நீங்களும் ஜாயின் பண்ண போகிறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ப்ரொவைட் பண்ணுறேங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அட்மின் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த கார் என்ன மாடல்னா?
அடுத்து நம்ம பார்க்குற இந்த ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா 2011 மாடல் பெட்ரோல் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ABS, airbag, alloy wheel. இப்போ தான் பிராண்ட் நியூ டயர் நேராக சிஎட் ஷோரூமில் போட்டிருக்கு. வண்டி இங்கே வந்து நின்றுருக்கு.
சூப்பர்ண்ணா. ஆ
ஓகேங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் லெதர் சீட் கவர் இருக்குது. வண்டியில இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து என்ன சொல்றது, அது புல்லு மாதிரி ஒரு கார்டன் மாதிரி ஒரு எஃபெக்ட்ல ஃப்ளோர் மேட் போட்டிருக்கு பாருங்க.
100 ஓ சரி,
கார்டன் மாதிரி இருக்கு காருக்குள்ள ஏறி வந்தா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குண்ணா. ஜஸ்ட் லைவாக உங்களுக்கு பாருங்க. வண்டி எப்படி இருக்கும் சேம் அதே மாதிரி காமிச்சிடுறேங்க. வண்டி உங்களுக்கு எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது, இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக காமிச்சிடுறோம். ஆனால் பாடி கண்டிஷன் எப்படிங்க வண்டியில்?
சார் வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆக கிடையாது. பெயிண்ட் டச்சப் ஆயிருக்குது.
பெயிண்ட் டச்சப் ஆயிருக்கு. ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் போட்டிருக்கு.
அலாய் வீல்ஸ் போட்டிருக்குங்களா?
ஆமாம், வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 6600.
ம், சூப்பர்ண்ணா. லைவாக உங்களுக்கு பாருங்க.
ஆக்சுவலாக நோக்கியால ஒரு ஃபோன் இருந்துச்சு 6600ன்னு. இப்போ இந்த வண்டியோட நம்பரே அதான் 6600 சொல்லி.
லைவாக உங்களுக்கு பாருங்க. அப்புறம் நீட்டாக உங்களுக்கு காமிச்சிடுறோம். வண்டி எப்படி இருக்கோ உங்களுக்கு சேம் அதே மாதிரி காமிச்சிடுறாங்க. மழை வந்தனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராப் ட்ராப்பாக ட்ராப் ட்ராப்பாக இருக்கும். வேறு எதுவும் காரணம் கிடையாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நான் லோன் வேணாலும் வாங்கி கொடுத்துடலாம். பேங்க் லோன் வேணா 3 லட்சம் வாங்கி கொடுத்துடலாம். வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் தான் கேட்குது. இந்த வண்டிக்கு ஆஃபர் நம்ம சொல்றத வர செஞ்சுட்டோம். 4 டைம் புதுசு போட்டு கொடுத்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய 1000 வாட்ஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தரும் நல்லா ஆதரவு கொடுக்காட்டி ஒவ்வொரு டைமும் மாற்றி மாற்றி வித்தியாச வித்தியாசமாக ஒரு ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருக்குங்க. இந்த வண்டிக்கு 4 டைம் மாற்றியே வச்சாச்சு. ரைட்டுங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Zen pure petrol ஒன்று வண்டிங்க.
okay, சூப்பர்ண்ணா.
இன்ஜினை பார்த்தீங்கன்னா 100% கேரண்டி நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த அளவுக்கு இன்ஜின் கண்டிஷன் இருக்குங்க.
சார் உங்க லைவாக பார்த்துக்குங்க. பாடி கண்டிஷன் எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாப்ல.
வண்டியில பார்த்தீங்கன்னா பேப்பர் எல்லாமே கரண்ட் இருக்குது. இது வந்து ஒரு பேசிக் மாடல் LX வண்டி, 1999 மாடல், 2 ஓனர், 2024 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. பெயிண்ட் டச்சப் பண்ணிக்கிறாங்க, எஃப்சி கோசர் பண்ணிக்கிறாங்க அது. சரிங்களா? இந்த வண்டி வேணா விலை பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய் கேட்குது. யாராச்சும் ஒரு கஸ்டமர் 25,000 ரூபா தான் என்கிட்ட பணம் இருக்குது, ஒரு 50,000 ரூபா லோன் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ல வந்து கஸ்டமருக்கு, ஐ மீன் 1000 வாட்ஸ் யூடியூப் சேனல் இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்ற கஸ்டமருக்கு 50,000 ரூபா லோன் பண்ணி கொடுத்துட்றாங்க. 25,000 ரூபா கட்டுங்க போதும்.
அப்போ இந்த வண்டி 25,000 எடுத்துக்கலாம்.
25,000 ரூபா கட்டுங்க, வண்டி தூக்கிட்டு போங்க மாருதி ஜென்னு.
கமெண்ட் செக்ஷன் சொன்னாங்க. ஏன்னா வந்து முறை என் கையில் ஒரு 30,000 இருக்குன்னா என்னால் கார் வாங்க முடியுமா கேட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது. நிறைய பேர் ஜென்னும் கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷன் நான் பார்த்துருந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பணக்காரங்க தான் கார் வாங்கணும்லாம் கிடையாதுங்க. நம்மளால முடிஞ்சா யாருமே விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்க வாங்கணும்னு நினைங்க, கண்டிப்பா அது கூட முயற்சி எடுங்க, உங்களால் கார் வாங்க முடியும், முடியாமலாம் போகாது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்குற இந்த மாருதி ஈகோ பார்த்தீங்கன்னா 2019 model, single owner, Tiruppur number.
இந்த வெஹிக்கிள் என்ன மாடல்னா? ஓ
வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 26,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கு. வண்டி ஏசி வந்து சும்மா பக்காவா நம்ம ஊட்டி குறைக்கிற மாதிரி சும்மா குளிர, அந்த அளவுக்கு குளிர், அந்த அளவுக்கு வண்டி இருக்கு.
லைவாக பாருங்க, வண்டி ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க.
வண்டியோட டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது.
ஓகேண்ணா, வண்டி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குண்ணா வண்டியில்?
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் வண்டி.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா?
கிலோமீட்டர் 26 சில்லற ஓடிக்குது. வண்டியில ரிமோட் லாக், சென்டர் லாக் போட்டிருக்கீங்க.
Okay okay super.
Leather seat cover போட்டிருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் ஏசி ஈகோ.
ஓ, 5 seat AC.
ஆமா, டச் ஸ்கிரீன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. ஃப்ளோர் மேட்டல்ஸ், நூடுல்ஸ் மேட் போட்டிருக்கு.
Super super. லைவாக உங்களுக்கு பாருங்க, வண்டி ரொம்ப நீட்டாக மெரிட்டாக இருக்குங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும் அப்ராக்சிமேட்டா?
பியூர் பெட்ரோல் ஒன்று வண்டி. இந்த வண்டியோட அதிகபட்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா பெருசெல்லாம் கிடைக்காது. ஈகோ வந்து என்னைக்குமே 16 15 இந்த கான்செப்ட் தான் போயிட்டு இருக்கு. ஆனா என்ன ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு 8 பேர் போகக்கூடிய ஒரு பெரிய வண்டி.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா, சூப்பர்.
அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் ஒன்றும் பெருசா கிடையாதுங்க. ஆம்னிக்கு அடுத்தபடி ஈகோ தான் என்னைக்குமே.
ம் ஓகே. நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் இந்த ஈகோ ஆம்னி கேட்டு நான் கமெண்ட் செக்ஷன் நான் பார்த்துருந்தேன்.
கண்டிப்பா
ஓகே, இந்த வண்டி இங்கே என்ன நீங்கள் ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்கண்ணா?
சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாகவே சொல்லிடுறேன். ஆக்சுவலாக என்னடா ஆஃபர் கொடுக்கல அப்படின்னு நினைச்சாதீங்க. இந்த வண்டியோட கஸ்டமரோட வண்டி. ஆக்சுவலாக முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோ கம்மியாக வாங்கி கொடுப்போம் அந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பட் முடியல. 4.5 லட்சம் ரூபா தான் ஒரு கை கடைசியாக கேட்டிருக்காப்ல. நம்மளுக்கு ஏதாவது ஒரு கமிஷன் மட்டும் பண்ணி கொடுத்து இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி அந்த அளவுக்கு மெரிட்டாக இருக்குது. திருப்பூர் நம்பர். சரிங்களா?
இந்த வெஹிக்கிள் என்ன மாடல்ண்ணா?
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கார்பரேட் இன்ஜினு. ஓனர் வந்து ரெண்டே ஓனருங்க. 2 டயர் ஃபுல் கண்டிஷன், 2 tyre off condition. Body post hole பிரிக்காத வண்டி
லைவாக பாருங்க, பாடி கண்டிஷன் லைவாக பாருங்க. இன்டீரியர் எப்படிங்கண்ணா வண்டியில்?
சார். இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குங்க.
லைவாக பாருங்க, முடிஞ்ச வரைக்கும்.
சீட்டு கவரு, சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ், டென்டஸ் எல்லாம் இருக்கும். டயர் ஸ்டெப்னி டயர் ஃபுல் கண்டிஷனே இருக்குது. ஒரு 3 டயர் ஃபுல் கண்டிஷனு, 2 டயர் ஆஃப் கண்டிஷனு.
ஓகேண்ணா, லைவாக பார்த்துக்குங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக இன்டீரியர் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தெளிவாக காமிச்சிடுறேங்க. வண்டி இப்போ என்ன மாதிரி?
ஆக்சுவலாக வண்டி வந்து நேராக வந்தது அப்படியே உள்ளே வச்சிருக்கோம். எந்த வேலையும் பண்ணல.
ஓகே ஓகேண்ணா,
வண்டியோட இன்ஜின் சீட் கவர் எல்லாமே வச்சுருக்குது. இன்னும் கசகசன்னு இருக்குன்னு பார்க்க வேண்டாம். இன்னும் இடத்துல மாட்டி கொஞ்சம் நீட்னஸ் பண்ணால் தான் வண்டி நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அதை நாங்கள் பண்ணிட்டுருவோம். இல்லையா எடுக்கிற நீங்கள் பண்ணிக்கங்க. அது தவிர விலையை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
வண்டி உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கோ உங்களுக்கு சேம் அதே மாதிரி காமிச்சிடுறாங்க. வந்து ரெண்டு சும்மா டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி ஸோ ரப்பர் பாலிஷ்லாம் போட்டு காமிக்கிறது இல்லை. வண்டி என்ன மாதிரி கண்டிஷன்ல வருதோ அதே மாதிரி காமிச்சிடுறோம். முடிஞ்ச வரைக்கும் இன்டீரியர் எக்ஸ்ட்ரா எல்லாமே தெளிவாக காமிச்சிடுறாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய டேங்க், 1/2 லிட்டர் டேங்க்கு, கார்பரேட் இன்ஜின் வர பெரிய எல்பிஜி டேங்க் கேஸ்கெட் இருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேங்க் 1000 ரூபாய்க்கு மேலே கேஸ் ஃபுல்லாக இருக்குது. அதை எடுக்கிற கஸ்டமருக்கு அது அப்படியே வந்துடும். இந்த ஆம்னி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸ் ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபா தான் நம்ம கேட்குறோம். 2 ஓனர், 2009 மாடலுங்க. ஆக்சுவலாக ஆம்னி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிந்தி வந்து ஆம்னிக்கு வந்து லோன் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு இப்போ கிடையாது. இப்போ வந்து லோன் ஃபுல்லாக கொடுப்பாங்க. ஆம்னி வந்து மார்க்கெட்டில் நல்லா ட்ரெண்ட் இருக்கு. நம்மளுடைய வீடியோஸ் நீ பார்த்துட்டு இருக்க நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 1000 வாட் சேனலை வந்து யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாலையும் சரி நீங்கள் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கம்பல்சரி நீங்கள் ஒவ்வொரு ஷேர் பண்ணுறதா வந்து எங்களுடைய வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகும். ப்ளஸ் எங்களுடைய பிஸ்னஸும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நாங்களும் உங்களுக்கு சிறந்த ஒரு ஆஃபர் பண்ணி கொடுப்போம். அடுத்து நம்ம பார்க்குற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா ZXi. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 பிரிட்ஜ்ஸ்டோன் புது டயர் போட்டிருக்கு.
TN 48 Trichy Srirangam வண்டிங்க இது. இதில் ரிமோட் லாக்கு, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, leather seat cover வந்துடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எஃப்சி கிடையாது. 2006 மாடலு. ஓகேங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரிஜினல் பாடி லைனில் தான் இருக்குது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தா இன்ஜினில் சர்வீஸ் பண்ணி வச்சிருக்குங்க அந்த வண்டியை.
டயர் பாயிண்ட் எப்படி வண்டி இல்லைங்க?
4 பிரிட்ஜ்ஸ்டோன் சும்மா புதுசாக இருக்கு போட்டிருக்கு.
சூப்பர்ண்ணா.
நீங்கள் போய் டயரை மாற்றணும், இல்லை அலைன்மெண்ட் பார்க்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ம்
அதே மாதிரி ஏசி பொறுத்த வரைக்கும் நல்லா சில்னஸ் நிற்கும். ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் கூலிங்காக இருக்கும் வண்டி.
லைவாக பார்த்துங்க. வண்டியில் ஃபுல்லாக அவங்க தெளிவாக காமிச்சிடுறாங்க. வண்டி இப்போ என்ன மாதிரி கண்டிஷன் நம்ம சொல்லியே கொடுத்துட்றாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இந்த எங்கு ஆச்சு நல்லா வயசு பசங்க ஓட்டுற வண்டி இதெல்லாம். ஏன்னா சிடான் வண்டியில நல்லா பிக்கப்பு சொகுசுள்ள வண்டி வந்து ஃபோர்ட் ஃபியஸ்டா.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 to 25 kilometre வரைக்கும் இந்த வண்டி கிடைக்கும் பேசிக்காவே.
Diesel vehicle.
ஆமாம், டீசல் வண்டி.
Okay okay,
புள்ளிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா விட்டா 150 160 சாதாரண தொட்டனி போகும் இந்த வண்டி.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இந்த வண்டி எடுத்த வேலையில் சில கதை இருக்குங்களாண்ணா?
இந்த வண்டிக்கு செலவு பார்த்தீங்கன்னா எஃப்சி எடுக்கணும், இன்சூரன்ஸ் போடணும். இந்த ரெண்டு மட்டும் தான் எனக்கு செலவு இருக்கு. இந்த செலவு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வண்டிக்கு நான் லோன் வேணாலும் லோன் வாங்கி கொடுத்துட முடியும். எஃப்சி இல்லாத வண்டிக்கு இப்போதைக்கு நம்மளால லோன் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால நீங்கள் லோன் பண்ணணும் அப்படின்னு வச்சு எஃப்சி எடுத்து கொண்டு வாங்க, நான் பண்ணி கொடுத்துட்றேன். இல்லையா இந்த வண்டியோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் 1.75 லட்சம் போயிட்டு இருக்குங்க. நம்ம அவ்வளோவெல்லாம் கேட்கல, வெறும் 1,25,000 ரூபா, 1.25 லட்சம், 1,25,000 ரூபா. அது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1000 வாட்ஸ் யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர் அனைவரும் யார் வந்தாலும் அவங்களுக்கு 1,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஐடியா இருக்கீங்க, எங்கள் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஸ்ரீ HARSHA CARS பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரும் ரேட்டு முடிஞ்ச வரைக்கும் ரீசனபிளாக எடுக்கிறோம், ரொம்ப ரீசனபிளாக கொடுக்குறோம். ரொம்ப ரேட் வச்சு வச்சு எல்லாம் கொடுக்குறது கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் இதோட உங்களுக்கு வண்டி கம்மியாக வேணும் அப்படின்னா அடிபட்ட வண்டி, வேலை பார்த்த வண்டி, இந்த மாதிரி வண்டி எல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். பட் அந்த மாதிரி வண்டிக்கு நாங்கள் என்றைக்குமே போகிறது கிடையாது. நம்ம கொடுக்குற வண்டி என்னைக்கு தரமாக இருக்கும்னு நம்ம முடிவு பண்ணி வச்சு தான் ஒவ்வொரு வண்டியும் நீங்கள் செக் பண்ணுறத விட நான் செக் பண்ணி தான் ஒவ்வொரு வண்டியும் நான் எடுப்பேன். முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன இருக்கு பார்த்து கரெக்டாக பேப்பர் ஆகட்டும் சரி, வண்டி ஆகட்டும் சரி, எல்லாம் தரமாக செக் பண்ணி தான் உங்களுக்கு டெலிவரி கொடுப்பேன் நாங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சும்மா வண்டி கொடுக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக தேவையில்லாத தவறான வழியில் வர வண்டியை அந்த மாதிரி நாங்கள் என்றைக்குமே பண்ணுறது கிடையாதுங்க. ஜென்யூனாக பண்ணா தான் வந்து ஒரு தொழிலை நிற்க முடியும். அதனால எவ்வளோ தூரம் எங்களால் சரியாக போதும் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக 100க்கு 100 நாங்கள் ட்ரை பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய தொழிலை வந்து எங்களை நம்பி வராங்க எல்லாருமே. அந்த நம்பிக்கை வந்து என்றைக்குமே நம்ம காப்பாற்றணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அடிபட்ட வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆன வண்டி, அந்த சேஸ் போட்டது, இல்லை வேற புக்கு மாத்துறது, இந்த மாதிரி வண்டிக்கு என்றைக்குமே நாங்கள் போக மாட்டோங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜென்யூனாக பண்ணுறதா நம்மளுக்கு ப்ளஸ்ஸு. செகண்ட் கார் கம்பல்சரி நீங்கள் வாங்கினா உங்களுடைய பேருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஓட்டுறது 100% நம்மளுக்கும் சேஃப்டி, வண்டி விற்கிறவங்களுக்கும் சேஃப்டி. அதே மாதிரி என்னடா நம்ம பேரை மாற்றி ஓனர் வச்சா போகுது அந்த கான்செப்டே விட்டுருங்க. இனிய நான் இனிமேல் வர நாட்களில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஓப்பன் டாக்குமெண்ட்ல யாரும் வண்டி ஓட்டக்கூடாதுங்கிறது கவர்மெண்டோட ரூல்ஸ். வண்டி எடுத்தோம்னா உங்களுடைய பேருக்கு கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஓனரை பார்த்து வேல்யூஷன் போடாதீங்க.
வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்கா அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஓனருக்கு மதிப்பு அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு மிந்தி வந்து சேல்ஸ் வந்து அப்படிதான் போயிட்டு இருந்துச்சுங்க. எல்லாருமே ஓனர் பார்த்தா வண்டி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வண்டியோட குவாலிட்டி கம்பல்சரி, பின்னாடி எதுவும் பிரச்சனை வரக்கூடாது. அடுத்தவங்க வண்டி வாங்கி நம்ம ஓட்டி ஏதாவது பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை நம்மளுக்கு பிரச்சனை, அந்த வரக்கூடாது. அதனால பேரை மாற்றி ஓட்டுறது ரொம்ப நல்ல விஷயம். எந்த ஒரு வண்டி எடுத்தாலும் ஓனர்ஷிப் வச்சு விலையே பேசாதீங்க. அதாச்சும் 10 ஓனர் வண்டி நல்ல தரமான வண்டி இருக்குது, ஒத்த ஓனர்ல தரமே இல்லாத வண்டி இருக்குது. வண்டியை மட்டும் நீங்க பார்த்து எடுத்து ஓட்டுங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார் வாங்குறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இடத்துல தெளிவான வண்டியா வாங்கணும். இந்த அடிப்பட்ட வண்டி இல்லை ஃப்ளட் எஃபெக்ட் வண்டி இல்லை சேஸ் மாத்துனது இந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது மார்க்கெட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி வேலை செய்யறவங்கிட்ட போய் என்னைக்கு வண்டி வாங்காதீங்க. தெளிவாக ஜென்யூனாக பண்ற நான் அல்லது என்ன மாதிரி வேற யாரோ எல்லாம் தெளிவாக பண்ற ஒவ்வொருத்தட்டையும் நீங்கள் வாங்குங்க, நம்பிக்கையாக வாங்குங்க. நம்மளை பொறுத்தவரைக்கும் ஜென்யூனாக தான் பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லா ஒரு விஷயம். நீங்கள் வந்து எங்கிட்ட வாங்கினாலும் சரி, வெளியில் எங்கே வாங்கினாலும் சரி, நல்ல ஒரு வண்டி ஒரு மெக்கானிக்கோட கூப்பிட்டு போய்க்கிங்க, தரவா செக் பண்ணி நீங்கள் உங்களுடைய காசு போட்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு போட்டு நீங்கள் வாங்குறீங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய பொருளை தெளிவாக பார்த்து வாங்குறது உங்களுடைய விருப்பம். விருப்பங்கிறத விட உங்களுடைய கடமை, அதை நீங்கள் பண்ணி தான் தீரணும். அப்படி பண்ணால் தான் ஒரு நல்ல ஒரு பொருளை நீங்கள் திருப்தியாக எடுத்துகிட்டு போக முடியும். அதனால எங்கிட்டையும் சரி எங்கனாலும் நீங்கள் செக் பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது.
நீங்கள் பண்ணுற பிஸ்னஸை நம்ம யூடியூப் சேனலில் ப்ரொமோட் பண்ண நினச்சிங்கன்னா, அதாவது விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தில் நம்ம Contract No கொடுத்துருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம Contract No கொடுத்துருக்கோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அது போக நீங்கள் யூஸ்டு கார் டீலராக இருக்கீங்க, உங்கள் கார் நீங்கள் சேல் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.